டிசம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய வேத வசனம்.
பிரசங்கி பன்னிரண்டு ஒன்று. நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. Today Bible verse Ecclesiastes twelve one. Remember now thy Creator in the days of thy youth.
ஜெபம், ப்ரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் பரலோக தகப்பனே, அப்பா அப்பா உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை செபிக்கிறோம் என் தகப்பனே. ஆவியானவரே, இன்றைய நாளில் கூட நீர் கொடுத்த இந்த வசனத்திற்காக உம்மை துதிக்கிறோம் என் தகப்பனே. ஆவியானவரே, வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை என்று சொன்னீரே என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைய நாளிலும் கூட அநேக பாவத்தில் அப்பா சிக்கி கொண்டு இருக்காங்க என் தகப்பனே. ஆவியானவரே, அப்பா ம பைக்குக்கு அடிமையாய் கொண்டு இருக்கின்றாங்க, ஃபோனுக்கு அடிமையாய் இருக்காங்க. ஆவியானவரே, அப்பா குடி பழக்கத்துக்கும் போதை பழக்கத்துக்கும் அப்பா அடிமைகளாய் இருக்கின்ற என் தகப்பனே. அப்பா சத்ரு அவர்களை ஆவியானவரே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பாவத்திலையும் அப்பா அப்பா அவர்கள் சிக்கி கொள்ளும்படியாய் திரும்ப மீண்டு எழும்பாதபடிக்கு அவர்களை விழுத்திருக்கிறான் என் தகப்பனே. ஆவியானவரே, நீரோ சர்வ வல்லமையுள்ள தேவன் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, வேதத்துல கூட அப்பா யோசேப்பை நினைவு கூறுகிறோம் என் தகப்பனே. அவனுடைய வாலிப பிரயாணத்துல ஆவியானவரே அப்பா நீர் அந்த மகனோடு கூட இருந்து எவ்வளோ பாவத்தில் இருந்தோம், துன்பத்தில் இருந்தோம், வேதனையில் இருந்தோம் அப்பா நீர் பாதுகாத்து அப்பா அந்த மகனை அப்பா ராஜாக்களுக்கு அடுத்த அடுத்த இடத்தை கொடுத்தீரே. அதே போல் இப்பொழுதும் அந்த வாலிப பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் என் தகப்பனே. அப்பா அந்த வாலிப பிள்ளைகள் மேலும் கரம் இறங்கட்டும் அப்பா, அந்த பாவத்தில் இருந்தெல்லாம் விடுபடட்டும் அப்பா. அந்த யூடியூப் மூலயமா அப்பா அந்த சோஷியல் மீடியா, இன்ஸ்டாகிராம், அது இதுன்னு சொல்லி ஃபேஸ்புக் எல்லா எல்லா சோஷியல் மீடியாவிலும் அப்பா சிக்கிக்கொண்டு இருக்கின்ற அப்பா அந்த ஃபோனில் வர அந்த கேம்ஸுகளிலும் அப்பா சத்ரு அவர்களை வீழ்த்தி கொண்டு இருக்கிறான் என் தகப்பனே. இப்பொழுது இறங்க இறங்க அவர்களை தொடுவீராக. அன்று யோசேப்பை தொட்டது போல அப்பா அன்று தாவி தாவீதை நீ ராஜாவாய் மாற்றினீரே அப்பா. ஆடு மேய்த்து கொண்டிருந்த வாலிப பிள்ளையாயிருந்து ஆடு மேய்த்து கொண்டிருந்த அந்த மகனை நீ தெரிந்து கொண்டீரே அப்பா. தாவீதின் இருதயத்தை நீர் தெரிந்து கொண்டீரே. உம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற மகனாய் தாவீது விளங்கினது போல அப்பா இப்பொழுது இருக்க ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் விளங்கும்படி நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. அவர்களுக்குள்ள இருக்க சத்துருக்களை எடுத்து போடுங்க அப்பா. நீர் அவர்களை ஆளுகை செய்வீராக இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் அப்பா.
அந்த பாவத்திலிருந்தெல்லாம் அவர்களுக்கு இப்பொழுது விடுதலை தாங்க ஏசப்பா. ஆவியானவரை இப்பொழுது இறங்கும் இறங்கும், இப்பொழுது தொடுவீராக. அப்ப அந்த வாலிப பிள்ளைகளை தொடுவீராக. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல, அப்ப தானியேலை போல மாற்றுவீராக இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா வாலிப பெண் பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. அவர்கள் பண ஆசைக்கு அப்பா அவர்கள் மற்றவர்களைப் போல நம்மளும் மாறணும் அப்பா, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடணும், இப்படி மேக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை மாயத்துல சிக்கிக்கொள்ள வைத்திருக்க சத்ரு மேலம் கரத்தை வைப்பீராக. அப்பா ஜாலியாக ஊரு சுற்றணும், அதற்கு பணம் தேவை என்று சொல்லி ஆவியானவரே தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத தவறான பழக்கங்கள் ஆவியானவரே இதெல்லாம் கொண்டு வருகின்ற சத்ரு மேலம் கரத்தை பலமாய் வைப்பீராக. அந்த வாலிப பெண் பிள்ளைகளுக்கு அப்பா நீர் இப்பொழுது விடுதலை தருவீராக. இந்த தவறான பழக்கங்களிலிருந்து விடுதலை தருவீராக என் தகப்பனே. ஆவியானவரே பெற்றோர்களே அப்பா பெற்றோர்களுக்கு நீர் நல்ல ஞானத்தை தாங்க. அந்த பெண் பிள்ளைகள் கூட நீர் அன்போடு அவர்கள் இருக்கும்படியா அவர்களுக்கு ஞானத்தை தாங்க. அவர்களுக்கு அன்பு கிடைக்காததால வெளியில கிடைக்கிற அன்புக்காக அவர்கள் தேடி ஓடிக்கொண்டு இருக்காங்க என் தகப்பனே. பெற்றோர்களே நீர் அவர்களுக்கு நீங்க அவர்களுக்கு உண்மையான அன்பை தாங்க. அவர்களோடு பேசுங்க, உங்களுடைய டைமை அவர்களுக்கு ஒதுக்குங்க, அவர்களுக்கென்று டைம் கொடுங்க, அவர்களோடு பேசுங்க, அன்பாய் பேசுங்க. அவர்களோட இன்றைக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி அவர்களோடு பேசுங்க, உறவாடுங்க. ஆவியானவரே நீர் அந்த நீங்க அந்த அன்பை காமிச்சிங்கன்னா அவங்க வெளியில போறதுக்கான வாய்ப்பே இல்லை. அந்த பிள்ளைகள் உம்மோடு கூட பெற்றோரோடு கூட சந்தோஷமாய் சமாதானமாய் இருந்து நல்லபடியாய் நல்ல வழியில நடப்பாங்க. என் தகப்பனே பெற்றோருக்கும் நீங்க நல்ல ஞானத்தை தாங்க என் தகப்பனே. ஆவியானவரே நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்கும் விடுதலை தாங்க, இப்பொழுது விடுதலை தாங்க அப்பா. ஓரினை சேர்க்கைகள் அதிகமாய் கொண்டிருக்கேன் தகப்பனே. அப்பா அதையெல்லாம் எடுத்து போடுவீராக. அதை கொண்டு வந்த பாவத்தை கொண்டு வர சத்ரு மேலம் கரம் பலமாய் இறங்கட்டும் அப்பா. அந்த உலகத்தின் இச்சைகளுக்கு வாலிப பிள்ளைகள் அடிமையாகாதபடிக்கு நீர் அவர்களை தொடுவீராக, உம்முடைய பிள்ளைகளை மாற்றுவீராக, உம்முடைய ஞானத்தை ஊற்றுவீராக. அப்பா நீ சர்வ வல்லமையுள்ள தேவன், இப்பொழுது அவர்களை தொட்டு சுகத்தை தருவீராக, அந்த பாவத்திலிருந்து விடுதலை தருவீராக, உம்முடைய பிள்ளைகளை மாற்றுவீராக, யோசேப்பை போல மாற்றுவீராக. அப்பா மரியாளை கூட நாங்கள் நினைக்கின்றோம், அந்த பாவம் நிறைந்த அந்த தேசத்துல அப்பா அவர்கள் தங்களை பரிசுத்தமாய் பாதுகாத்து கொண்டாரே. பாதுகாத்ததும் அல்லாமல் உங்கள் கண்களில் அவர்களுக்கு தயவு கிடைத்து அப்பா ஏசப்பாவை பெரும்படியான ஒரு வல்லமையை ஒரு கிரியை அவர்களுக்குள் நீர் பொறித்தினது போல ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒருவர் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் தங்களை பரிசுத்தமாய் காத்தும் காத்து கொள்ளும்படியாக நீங்கள் அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. இப்பொழுதே ஆசீர்வதிங்க அப்பா. நீர் அவர்களுக்கு விடுதலை கொடுத்து ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. அப்பா நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய்
வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.